வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, Vitamin D வந்து சில பேர் வந்து நாங்கள் சில ப்ராடக்டாக செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு Vitamin D கிடைச்சிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே. ஏன்னா கண்டிப்பாக Vitamin D வந்து அவசியம் தானே. ஏன்னா இப்போ நம்ம வந்து யூஸ்வலாக வந்து கால்சியம் வந்து டேப்லெட்டாக எடுக்கிறோம், உணவு எடுக்க முடியாத நேரத்தை சப்ளிமெண்ட்ரியாக எடுக்கிறோம். அதே போல் அயன் டேப்லெட் எடுக்கிறோம், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜிங்க் டேப்லெட் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கும்போது விட்டமின் டியும் வந்து ஒரு ப்ராடக்டாக வந்தால் நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் உண்மை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் Vitamin D அப்படிங்கிறத ப்ராடக்டாக கொடுக்கவே முடியாது. ப்ரோ விட்டமின் டியாக கொடுக்கலாம், சரிங்களா? உதாரணமாக வந்து கீரை சாப்பிட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்னு வச்சுங்களேன், இது வந்து ப்ரோ Vitamin D ஆகிறதுக்கு அந்த ரெடியான ஸ்டேஜ்னு வச்சுங்க. சூரியன் நம்ம உடம்புல பட்டதுக்கு அப்புறம் தான் இது விட்டமின் டியா கன்வெர்ட் ஆகும். அப்போ யார் ஒருத்தங்க வெயிலுக்கு போறாங்களோ, நல்லா வேர்க்குதோ, அவங்க உடம்புல அந்த சூரியன் ரேஸ் படுதோ, அவங்களுக்கு மட்டும்தான் Vitamin D கிடைக்கும். மற்றபடி ப்ராடக்ட் பேஸ்ல கொடுக்க முடியாது. அது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோல கூட விளம்பரத்துல வந்துகிட்டு இருந்துச்சு டிவிலலாம், இந்த எண்ணெயில வந்து நாங்கள் Vitamin D சேர்த்து கொடுக்குறோம்னு. இதெல்லாம் சும்மா ஒரு விளம்பரத்துக்காக செய்யற ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயங்கள். ஆனா உண்மையிலேயே அதை நம்ம வந்து உணவு மூலமா கொடுக்க முடியுமா, இல்ல ஏதோ ஒரு ப்ராடக்ட்ல மெடிசனால எடுக்க முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா சில பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்கறாங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாமா சார், என்னால நான் நான் வெளியிலே போறது இல்லைன்னு. நீங்க வெளியில போய் ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனா அதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நான் மாத்திரை சாப்பிட்டு Vitamin D கொண்டு வந்துருவேன் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால கூடுமான வரையும் அயன் கால்சியமா இருந்தா கூட நீங்க உணவுல இருந்து எடுங்க, அது கேப்சூலா எடுத்து பழகாதீங்க.